வணக்கம் my friends, part 2 video, அதாவது முதல் வீடியோட கண்டினியூவேஷன் தான் இது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னோட ரொட்டீன் ஒர்க் எப்படி போச்சு அண்டு ரம்ஜான் நோன்பு நாட்களுக்காக ப்ரீ ப்ரிப்ரேஷன் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் தம்ப்நெயிலுக்கு உண்டான என்ன ரீசன்ன்றதும் சொல்லிடுறேன். இந்த குதிரைவாலி அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதிலே ஒரு 10 காஞ்ச மிளகா, 10 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்து அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் பெட்டியெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. மசாலாலாம் ஃபில் பண்ணி ஆரம்பிச்சாச்சு. இதிலே அப்படியே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கு, நைட் டிஃபன் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அப்படியே என்ன ரீசன் அந்த தம்ப்நெயிலுக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ன கழுவி ஊற்றிடுவீங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளோட ரொட்டீன் ஒர்க் எப்படி போகுது, இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் ஒரு வீடியோவாக எடுத்து அதை அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பண்ணி கட் பண்ணி அது இதுவும் பண்ணி ஒரு 12 நிமிஷம் போல் வந்துருச்சு. சரி ஓகே லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பித்தேன். அதான் நான் வந்து பேசிட்டே வீடியோ எடுக்க மாட்டேன். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தனியாக உட்காந்து ஏதோ சத்தம் இல்லாத இடத்துல நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். எனக்குமே ரொம்ப ஆசை தான் பேசிட்டே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. பட் வீட்டில் டிவி ஓடிட்டு இருக்கோம், ஹஸ்பண்ட் அண்ட் பசங்க சத்தம், மாமியார் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து பேசிட்டே வீடியோ எடுக்கிறது இல்லை. அந்த சத்தம் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். இன்னொன்று நான் பேசிட்டே வீடியோ எடுத்தேன்னா இது என்ன பைத்தியம் பேசிட்டே கிடக்குன்னு வீட்டில் கிண்டல் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் அதை பண்ணுறதில்ல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை பேசிட்டே வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணணும். இன்ஷால்லா ஒரு நாள் அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசன் சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 12 நிமிஷம் போல் அது வந்துச்சு. அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பித்தேன். காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தேன் என்னோடய எடிட்டிங் ஒர்க்கு. வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி 2 ஆச்சு. சரி லாங் வீடியோன்றதுனால நமக்கு இவ்வளோ டைம் எடுத்துச்சு. ஏன்னா அதில் நிறைய டாபிக் நான் பேசியிருந்தேன். அதை எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி திரும்ப டெலீட் பண்ணுறது, திரும்ப பேசுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சு ஒரு 2 மணி வரைக்கும் அந்த எடிட்டிங் ஒர்க்கு போச்சு. சரி ஓகே இப்போ வந்து நம்ம ஒரு ஆப்பில் வந்து எடிட் பண்ணிவிட்டு அதுலேருந்து டவுன்லோட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியும். எல்லா வீடியோஸுமே இந்த மாதிரி தான் நான் அப்லோட் பண்ணுவேன். அதே மெத்தட் தான் இந்த வீடியோக்குமே நான் கொடுத்துருந்தேன். அதில் என்ன சொல்லிருச்சுன்னா டவுன்லோட் ஆகலை, உங்களுடைய ஃபோனில் ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சது. சரி ஓகே நம்ம நிறைய வீடியோஸ் தேவையில்லாமல் வச்சுருக்கோம், அதெல்லாம் டெலீட் பண்ணலான்னு டெலீட் பண்ண ஆரம்பித்தேன். வீடியோ டெலீட் பண்ணுறது, திரும்ப டவுன்லோடு கொடுக்கறது, இப்படியே மாற்றி மாற்றி செஞ்சு மணி 4 ஆயிடுச்சு சாயந்தரம். ஸோ பையன் ஸ்கூல் விட்டு வர டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் தான் அவனுக்கு டீ காஃபி போட்டு கொடுக்கறது, மதர்ஸ் அனுப்புறது, டியூஷன் அனுப்புறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நைட் டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப தூங்க போகும்போது திரும்ப அந்த வீடியோ டவுன்லோட் கொடுத்தேன்னா ஆகலை. ஸோ அதுக்கப்புறமா திரும்ப தேவையில்லாத வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணி பார்த்தாலும் டவுன்லோட் ஆகலை. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஸோ என்னோடய ஃபோனில் 12 நிமிஷம் வீடியோ டவுன்லோட் ஆகி அப்லோட் ஆகிறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிறது. சரி மனசே இல்லாமல் ஒரு நாள் முழுக்க என்னோடய உழைப்பு கொடுத்து அந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட்டிங் பண்ணது எல்லாமே அந்த வீடியோ அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோவை 2ஆக கன்வெர்ட் பண்ணி, அதாவது 6.5 நிமிஷம் 5.5 நிமிஷம் பார்ட் 1 பார்ட் 2வாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடிட் பண்ணி திரும்ப உட்காந்து அதுக்கப்புறமா இப்போ வாய்ஸ் ஓவர் உங்களோட அந்த வீடியோ கொடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
எப்படி சொல்கிறது, எப்பயுமே நான் ஒரு டவுனை சந்திச்சேன்னா, ஏதோ ஒரு மாதிரி அப்செட் ஆனேன்னா, ஒரு அரை மணி நேரத்தில் என்னை நானே மோட்டிவேட் பண்ணிப்பேன். ஏதாவது மோட்டிவேட்டான சாங்ஸ் கேட்குறது, அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறது, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறது, ரெண்டு ரக்கா தொழுகிறது, இப்படியெல்லாம் செஞ்சு நானே என்னை சரி பண்ணிப்பேன். உடனே ஒரு அரை மணி நேரம், இது ஒரு மணி நேரம் நான் சரியாயிருவேன். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆச்சு. அதனால தான் எதுவுமே வீடியோஸ், லாங் வீடியோஸ் நான் போடலை. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஒரு நாள் உழைப்பு இப்படி வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் நானே என்னை சரி பண்ணிக்கிட்டேன். நம்ம லைஃப் ஆரம்பிக்கும் போது நம்ம சந்திக்காத டவுனாக, நம்ம சந்திக்காத பல பிரச்சனைகளை அதுலேருந்து நம்ம வெளியில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கெல்லாமே காரணம் நம்ம கடவுள்கிட்ட கேட்ட அந்த துவாக்கள், அந்த ப்ரேயர்ஸ், நிறைய பேர் நமக்காக செஞ்ச அந்த ப்ரேயர்ஸ் தான் நம்மளை இவ்வளோ தூரம் அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி எப்பயுமே ஏதோ ஒரு டவுனை சந்திச்சோம்னா அடுத்து நிச்சயமாக ஒரு நன்மையை கடவுள் நமக்கு கொடுப்பாருன்னு நம்புவோம். அதே மாதிரி எனக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இந்த டவுனுக்கும் ஏதோ ஒரு நன்மையை கொடுப்பான்னு நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்படி நடக்கும்போது நிச்சயமாக நான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா டவுனை ஷேர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற அந்த நன்மையும் நான் ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நைட் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சாச்சு. காலையில் அரைச்ச அந்த குதிரைவாலி அரிசி இருந்தீங்களா, அதில் தான் கார தோசை. அந்த தோசைக்கு இந்த மாவை என்ன அளவில் நான் அரைச்சேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட் பார்ட்டில் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவே புரியும். ஸோ அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சுருந்தேன். காலையில் அரைச்ச கார சட்னி இருந்துச்சு, கூடவே கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். பீர்க்கங்காய் கூட்டு சைட் டிஷ் வந்து எப்படி இதுக்கு செட் ஆகும்னு சிலருக்கு தோணலாம். ஹஸ்பண்ட் 2 நாளாக கேட்டுட்டு இருந்தார், பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்து 2-3 நாள் ஆச்சு ஏன் சமைக்கலன்னு சொல்லி. அதனால் அது செஞ்சுருந்தேன். மற்றபடி அதுக்கு நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். ஸோ அதனால் கொஞ்சமாக தேங்காய் சட்னியுமே அரைச்சிருந்தேன். அந்த சைட் டிஷ்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்குள்ளார சேர்ந்த அந்த சிங்கில் சேர்ந்த பாத்திரம்லாம் கழுவி கமுத்துட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. சூப்பராக வந்துருந்துச்சு அந்த கார தோசை. இந்த சாதா அரிசியில் நம்ம செய்கிற அந்த கார தோசைக்கு இதுக்குமே எந்த வித்தியாசமும் இல்லை. ஸோ எனக்கு மட்டும் தான் பிடிச்சதுன்னு நான் நினச்சேன். அப்புறம் தான் ஹஸ்பண்ட் பையனை கேட்டால் 2 பேருமே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு டேஸ்ட் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மில்லட்லாம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு என்னோட சூப்பர் ட்ரிங்கோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
மறக்காமல் part 1 வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். இந்த 2 நாளாக நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஈஸியாக எதுவுமே லைஃப்பில் கிடைக்காது. அதுதான் உண்மை.